ஹலோ மக்களே, ஹாய், எப்படி இருக்கீங்க எல்லோரும்? இது ராமேஸ்வரத்துக்கு கிளம்பிட்டோம். எங்கள் ஊர் திருவிழா வருது, அதனால் ராமேஸ்வரத்துக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் ராமேஸ்வரம் போயிட்டு தான் திருவிழாவுக்கு போவோம். இங்கே பாருங்கள், நைட்டு கரெக்டாக ஒரு மூன்றரை, காலைல விடிஞ்சிச்சு, மூன்றரை நாலாயிடுச்சு, இறங்கிட்டோம். நைட்டு அது பாருங்கள், நைட்டில் பார்க்கும்போது லைட்டிங் வைஸாக சூப்பராக இருக்குது கோயிலில். சரியான கூட்டங்க, சிவராத்திரினால எல்லாருமே வந்தாங்க பாருங்கள். சாமி சூப்பராக இருக்கும் லைட் வெளிச்சத்தில். நாங்கள் அப்படியே கடலில் குளிக்க வந்தாச்சு பாருங்கள். கடலில் இருட்டாக இருந்ததுங்க பாருங்கள், ரொம்ப வெளிச்சம் இல்லை, லைட்டாக தான் இருட்டாக தான் இருந்தது. அப்படியே வேறு சரியான குளிர் வேறு, அதோடு குளிக்க போயிட்டோம். சாமியை பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. அது பாருங்க ராமேஸ்வரம் பாலம். ஒரு ஷேர் ஆட்டோ எடுத்துகிட்டு பார்க்க வந்தாச்சுங்க. கப்பல்லாம் நிறைய கப்பல் நின்றுட்டு இருந்துச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் எத்தனை வருஷமாக ஆச்சு கட்டி பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. ரயில் ட்ரெயின் ட்ராக் பாருங்கள். ட்ராக் பழைய ட்ராக்கை இடிக்க போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சரியான காற்று அடிக்குது பாருங்கள், எப்படி அடிக்குது பாருங்கள். இந்த ஊரில் நம்ம மறக்க முடியுமா? நம்ம டாக்டர் அப்துல் கலாம் பிறந்த ஊருங்க இது. எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது எங்கள் ஊருன்னு. எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது இது. வ இங்கே வந்தாலே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்படியே தனுஷ்கோடி பார்த்துட்டு வந்துடலான்னு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், ஒரே கல்லு கல்லாக கிடந்து. இங்கே சங்குலாம் பாருங்கள், சங்கு வளையல் எல்லாம் கிளிப்புங்க எல்லாம் சங்குலேயே செஞ்சுருப்பாங்க. நல்லா இருந்துச்சு அதெல்லாம். இது ஃபுல்லாக தண்ணி இருக்குது பாருங்கள். தண்ணி அப்படியே சும்மா எப்படி இருக்குது பாருங்கள், கலரு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. தனுஷ்கோடி ஊரே அழிஞ்சிச்சுன்னு சொல்லுவாங்க. இது பாருங்கள், தனுஷ்கோடியில் இங்கே தான் மக்கள்லாம் இருந்தாங்களாம். இது மட்டும் இருக்குது அப்படியே. இங்கே கடைங்கள்லாம் நிறையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பீச்சுக்கு வந்துட்டோம். கல்லுக்கெல்லாம் கடந்துச்சு பாருங்கள். மெதுவாக தான் இறங்கணும் இங்கே. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த தண்ணியிலே மீன் போயிட்டு இருந்ததுங்க. அந்த மீன் பார்த்துட்டு அப்படியே அந்த கடை தண்ணியை பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. நாங்கள் காலையிலேயே போயிட்டோம். அப்போ தான் சூரியன் உதைக்கிறாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது அந்த இடமே. எவ்வளோ வைப்பாக இருந்தது பாருங்கள், ஒரு வைப்பாக இருந்தது. எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு அந்த இடத்துக்கு போனோமே, சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. பாப்பாவுக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அங்கே போகவும். சரியான ஒரே ஆட்டம் அங்கே. அங்கே மீன் நல்லா மீன்லாம் போயிட்டு இருந்ததுங்க தண்ணியில். எல்லாருமே வீடியோலாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் இருந்தாங்க, காலையிலேயே இருந்தாங்க எல்லாருமே. வெளிநாட்டிலேருந்து இங்கே தாங்க சுற்றி பார்க்க வராங்க. நம்ம தமிழ்நாடு பார்க்கறதுக்கு இதெல்லாம் எவ்வளோ பெருமையாக இருக்குது பாருங்கள். நிறைய பேர் வந்துருந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, வீடியோலாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
இந்த கல்லில் தான் பார்த்து இறங்கணும். பயங்கரமாக இருக்குது கல், ஷார்ப்பாக இருக்குது. மெதுவாக பார்த்து பார்த்து இறங்கணும் கல்லில். அவ்வளோ அழகாக இருந்ததுங்க இடமே. பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரொம்ப ஒரு ஒன் ஒன் ஹவர் அங்கேயே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். மாங்காய் எல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க, தர்பூசணி பழம். இங்கே தாங்க அந்த குட்டி பாப்பா அந்த சிப்பி இதெல்லாம் பொறுக்கிட்டு இருந்தா. நண்டுலாம் நிறையா போயிட்டு இருந்தது.
நீங்க வச்சாங்க ஒரு போட்டு இங்க வருது.
அவங்க ரெண்டு பேரும் போஸ் கொடுத்துட்டு நின்றுருந்தாங்க. ஃபோட்டோ வீடியோ எடுக்க சொன்னாங்க, எடுத்தேன். தண்ணியில் எங்களும் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, நானும் எங்கள் அம்மாவும். இது அதுக்கப்புறம் இது அங்கே வாங்கினது இங்கே பாருங்கள். இந்த வளையல் பாருங்களேன், இந்த வளையல் சங்கு வளையல் அது அது ரொம்ப நல்லதுன்னாங்க. அந்த வளையல் வாங்கினேன். நெக்ஸ்ட்டு அந்த லிங்கம் வந்து பாப்பா வேணும்னு நான் வாங்கி கொடுத்தேன். அந்த கல்லுக்கெல்லாம் விற்றுச்சு, அதுவும் வாங்கினேன். அந்த கிளிப்பும் சங்கில் செஞ்ச கிளிப்பு தான், நல்லா அழகாக இருந்தது. அதனால் இது மட்டும் வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. ஓகேங்க, பாய்.